பெண் எஸ்பிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் முன்னாள் டிஜிபி விழுப்புரம் நீதிமன்றத்தில் ஆஜர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் காமராஜ். காமராஜ், வணக்கம். பாலியல் வழக்கில் முன்னாள் டிஜிபி நீதிமன்றத்தில் ஆஜர் செய்யப்பட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்கள் என்னவாக இருக்கின்றன, பதிவு பண்ணுங்க.
தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்போது டெல்டா மாவட்டங்கள் ஆய்வு மேற்கொண்டிருந்தார். அப்பொழுது தமிழக முன்னாள் டிஜிபி ராஜேஷ் தாஸ் விழுப்புரம் கள்ளக்குறிச்சி பகுதியில் இருக்க பாதுகாப்பு ஈடுபட்டிருந்த போது பெண் எஸ்பிக்கு பாலியல் தொல்லை அளித்ததாக தொடரப்பட்ட வழக்கு விசாரணையானது விழுப்புரம் நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. இந்த வழக்கு விசாரணையில் விழுப்புரம் குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றமானது குற்றம் சாட்டப்பட்ட முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸுக்கு 3 ஆண்டு சிறை தண்டனையும் 20,000 அபராதம் விதித்து தீர்ப்பு வழங்கியது. இதேபோன்று இவருக்கு உறுதுணையாக இருந்த செங்கல்பட்டில் அப்போது எஸ்பியாக இருந்த கண்ணன் அவருக்கு 500 ரூபாய் அபராதம் விதித்தது. இந்த வழக்கு தொடர்பான மேல்முறையீட்டு மனு மீது விசாரணைக்கு விழுப்புரம் முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதனை முன்னிட்டு விழுப்புரம் முதன்மை அமர்வு நீதிமன்றத்திலானது இந்த மேல்முறையீட்டு விசாரணைக்காக கடந்த 6 மாதங்களாக மேல்முறையீடு செய்வதற்காக அவகாசம் கொடுக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில இந்த அவகாசத்தில் இந்த விழுப்புரம் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணை நடைபெறக்கூடாது, வேறு நீதிமன்றத்துக்கு மாற்ற வேண்டும் என்று உயர்நீதிமன்றத்திலும் உச்ச நீதிமன்றத்திலும் முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேந்திர தரப்பு வழக்கறிஞர் தாக்கல் செய்திருந்தார். அந்த வழக்கில் 2 நீதிமன்றங்களும் உடனடியாக இவ்வழக்கில் வேறு நீதிமன்றத்திற்கு மாற்ற முடியாது எனவும் விழுப்புரம் நீதிமன்றமே இதற்கு உத்தரவு பிறப்பிக்க வேண்டும், அது மட்டும் இல்லாமல் மார்ச் மாதத்திற்குள் இந்த வழக்கினை விசாரிக்க வேண்டும் என உத்தரவிட்டிருந்து அதன் பேரில் சில தினங்களுக்கு முன்பு விழுப்புரம் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை வந்தபோது கட்டாயம் என்று முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் வழக்கில் ஆஜராகி வாதாட வேண்டும் உத்தரவிட்டிருந்தார்கள். அந்த உத்தரவின் பேரில் இன்று ராஜேஷ் தாஸ் ஆஜராகி இருந்தார். அதனை அடுத்து விழுப்புரம் முதன்மை நீதிமன்ற நீதிபதி பூர்ணிமா வழக்கில் வருகின்ற 31ஆம் தேதி ராஜேஷ் தாஸ் தரப்பு வழக்கறிஞர் வழக்கில் ஆஜராகி வாதாட வேண்டும், அப்படி வாதாடவில்லை என்றால் தீர்ப்பு 3ஆம் தேதி வழங்கப்படும் என்று உத்தரவிட்டிருக்கிறார்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி காமராஜ்.